வேலும் மயிலும் சேவலும் துணை. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். விளக்கம்: சினம் கொண்டு அசுரர்கள் எதிர்த்த போர்க்களத்தில் அளவற்ற அறுபட்ட தலைகள் சிரிக்கும்படியாகவும், கண்களை உருட்டி விழித்துப் பார்க்கும்படியாகவும், வாய்கள் அலறும்படியாகவும் வேல் சாடும். முருகா சரணம். சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த அவுணர் எதிர்த்தரண களத்தில்வெகு குரைத்தலைகள் சிரித்த எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகா சரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை.